எந்த கடவுளை எப்படி வணங்கினால் என்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல் இருக்கும் நாகராஜா சிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளிப்பூ சாற்றி அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி தம்பதிகள் பெயருக்கு அர்ச்சனை செய்தால் தம்பதிகள் ஒற்றுமையாக வாழ்வர். கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீயோக நரசிம்மரையும் மற்ற கடன் தொல்லைகளுக்கு லட்சுமி நரசிம்மரையும் வழிபட நல்ல பலன் கிடைக்கும். ஆலய திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சை பழம் குத்தி வழிபட திருஷ்டி செய்வினை தோஷம் நீங்கும். ஜாதகப்படி சனி பகவானின் பாதிப்பு குறைய திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய்விளக்கு ஏற்றி வழிபட தெய்வ குற்றம், குடும்ப சாபம் நீங்கும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தன்று சந்தனக்காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சினை தீரும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்தோறும் நெய்விளக்கு ஏற்றி வழிபட 3 மாதத்தில் வேலை கிடைக்கும். ருத்ராட்சம், சாலக்கிராமம், துளசி, வில்வம் உள்ள இடத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு செய்வினை அணுகாது. பெருமாள் கோவிலில் உள்ள கருடாழ்வார் சந்நிதியை சுற்றி வந்து நெய்விளக்கு ஏற்றி வழிபட சர்ப்ப தோஷம்.